கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். எப்பொழுதும் மகிழ்வோடு இருக்க அதை விளக்குகின்ற ஒரு எளிய கதையினை இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. இக்கரையில் இரண்டு நண்பர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஓடம் எதுவும் இல்லை. எப்படி அக்கறைக்கு போவது? இந்த நேரத்தில் ஒரு காளை மாடு அங்கே வந்தது. அதுவும் அக்கறைக்கு போக வேண்டும். ஆனாலும் அதற்கு ஓடம் எதுவும் தேவைப்படவில்லை. அப்படியே ஆற்றில் பாய்ந்தது, நீந்த ஆரம்பித்தது. இதை பார்த்த இரண்டு நண்பர்களில் ஒருவர் குபீரென்று ஆற்றில் குதித்து விட்டார். அந்த காளை மாட்டின் வாலை கெட்டியாக பிடித்து கொண்டார். காளை மாடு சுலபமாக அவனை இழுத்து கொண்டு அக்கறையில் சேர்த்து விட்டது. அதை பார்த்த மற்றொரு நண்பன், நமக்கு வால் கிடைக்காதா என்று எதிர்பார்த்தான். இந்த நேரம் பார்த்து ஒரு நாய் வந்து ஆற்றில் குதித்தது. இதுதான் நேரம் என்று அந்த நண்பனும் ஆற்றில் விழுந்து அந்த நாயின் வாலை பிடித்து கொண்டான். இந்த மனிதனையும் இழுத்துக்கொண்டு நாயால் ஆற்றில் நீந்த முடியவில்லை, திணறியது. ஒரு கட்டத்தில் நாய் கத்த ஆரம்பித்து விட்டது. விளைவு, இருவருமே ஆற்று நீர் போகும் திசையிலேயே மிதந்து போய் கொண்டிருக்கிறார்கள். மூச்சு திணறியது. அவர்கள் போக வேண்டிய திசை வேறு, போய்கொண்டிருக்கிற திசை வேறு. கரை சேர நினைக்கிற மனிதர்களின் கதை இது. சிலர் கரையிலேயே நின்று விடுகிறார்கள், சிலர் காளையின் வாலை பிடித்துக் கொள்கிறார்கள், சிலர் நாயின் வாலை பற்றி கொள்கின்றார்கள். நாம் கரை சேர விரும்புகிறோமா? அப்படியானால் எதையும் பற்றி கொள்ள வேண்டாம். ஏற்கனவே பற்றி கொண்டிருக்கும் உலக ஆசைகளையெல்லாம் விட்டு விடுங்கள். காளையின் வாலை பிடித்துக் கொள்வது போல் இப்பிறவி கடல் கடக்க பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் நாமத்தை நாமும் பற்றுவோம். தவறாக பற்றுகிறவர்கள் தடுமாறி போகிறார்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை சரியாக பற்றுகிறவர்கள் கரையேறி விடுகின்றார்கள். உலகப்பற்றை விடுகிறவர்களும் பரந்தாமன் ஸ்ரீ கிருஷ்ணனை பற்றுகின்றவர்களும் எப்பொழுதும் மகிழ்வுடனே இருப்பார்கள். நாமும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை பற்றுவோம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.